ஐந்தறிவு ஜீவராசிகள்கிட்ட இல்லாத ஒன்று என்ன இருக்குது அப்படின்னா ஆறாவது அறிவு இருக்குது அப்படின்னு பார்த்தோம். இந்த ஆறாவது அறிவில் நாம் வாழ்கிறோமா, இந்த ஆறாவது அறிவை நம்ம பயன்படுத்துறோமா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக இல்லை. ஆனா ஆறாவது அறிவை பயன்படுத்தாமலே இருக்கமா? அதுவும் நிச்சயமா இல்லை. ஆறாவது அறிவை பயன்படுத்துறோமானா அதுவும் இல்லை. ஆறாவது அறிவை பயன்படுத்தவே இல்லை, தொடவே இல்லையானா அதுவும் இல்லை. அப்ப என்ன நடக்கிறது அப்படின்னா ஐந்தாவது அறிவுக்கும் ஆறாவது அறிவுக்கும் நடுவில் ஒரு ஊசல். காலையிலேருந்து சாயங்காலம் வரை எழுந்து எல்லா கடமையும் முடிச்சாச்சு, எல்லா வேலையும் பர்ஃபெக்டா முடிச்சாச்சு. நைட்டு தூங்க போறோம். அப்பா இன்னைக்கு நம்ம கடமை எல்லாம் முடிச்சிட்டோம், நம்ம வேலையெல்லாம் முடிச்சிட்டோம், நிம்மதியா சந்தோஷமா கண்ணை மூடி தூங்க போறோமா? என்னமோ உள்ள இருந்து கதவை தட்டுது, ஏதோ ஒண்ணு செய்யாம ஒரு ஏதோ ஒரு குறை உள்ள இருக்கு. என்ன நடக்குது இங்க அப்படின்னா இந்த ஆறாவது அறிவுக்கான ஒரு உந்து சக்தி நமக்குள்ள இருந்து நம்மளை தட்டிக்கிட்டே இருக்கு. அதற்காக முழுக்க போய் நம்ம ஆறாவது அறிவுல போய் நின்றோமா அப்படின்னா அதுவும் இல்லை.